தமிழ்நாட்டை பெரியார் மண்ணுன்னு சொன்னா கொலை வெறி வந்துரும். இது என் மண், தமிழ் மண், எங்களுக்கு பெரியாரே ஒரு மண்ணு தான் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மறுபடியும் தந்தை பெரியாரை கடுமையா விமர்சனம் செய்திருக்காரு. புதுக்கோட்டையில நேற்று செய்தியாளர்கள் கிட்ட சீமான் பேசுறாரு. தந்தை பெரியாரை பார்த்துதான் புலிகள் இயக்க தலைவர் போராட்டம் நடத்தினதா சொல்றாங்க. இதை விட எங்க தலைவனையும் அந்த இனத்தையும் வேற யாராலும் அவமானப்படுத்த முடியாது. பெரியார் முறையில தானே தலைவரும் திருமணம் செய்திருக்க வேண்டும். ஆனா திருப்போரூர் முருகன் கோயில தான் எங்க தலைவன் திருமணம் செய்தார். இல்ல பெரியாரை பார்த்து எங்க தலைவன் படையை கட்டினாரா, இல்ல சுபாஷ் சந்திரபோஸை பார்த்து படையை கட்டினாரா? எங்க முன்னோர்களின் வீரம் தலைவனை போராட தூண்டுச்சா, இல்ல பெரியாரோட கோட்பாடு அவரை போராட தூண்டுச்சா? நானே ஒரு அடிமை, இன்னொரு அடிமைக்கு எப்படி உதவ முடியும்னு ஈழத்தந்தை செல்வாவிடம் சொன்னவர் தான் இந்த பெரியார். அந்த பெரியார் தான் தலைவருக்கு முன்னுதாரணமா? பெரியார் கருத்துக்கள் தான் பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கவும் தலைவனோட இராணுவத்துல பெண்களை சேர்க்கவும் இதுதான் காரணம் அப்படின்னு சிலர் சொல்றாங்க. அப்படின்னா பெரியார் வழியில் அதிகாரத்துக்கு வந்த அண்ணாவும் கருணாநிதியும் ஏன் பெண்களுக்கு உரிமை கொடுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு பதில் இருக்கா அவங்க கிட்ட? வேலுநாச்சியாரை பார்த்துதான் தலைவன் தனது இராணுவத்துல பெண்களை சேர்த்தார். ஆங்கிலேயரோட வெடிமருந்து கிடங்கை மோதி அழித்த தமிழர் வரலாற்றை பார்த்து ஏன் கரும்புலிப்படையை தலைவன் உருவாக்கி இருக்க கூடாது? பெரியாருக்கும் தலைவனோட விடுதலை போராட்டத்துக்கும் என்ன தொடர்பு இருக்கு? இதெல்லாம் எங்க தலைவன் போராட்டம் நடத்தின போது ஏன் புத்தகமா நீங்க குறிப்பிடல? எங்க தலைவன் ஒரு தீவிரவாதி, பயங்கரவாதி, தனித்தமிழீழம் தீர்வு கிடையாது, ஒருங்கிணைந்த இலங்கைக்கு அரசியல் தீர்வு காண வேண்டும் அப்படின்னு சொல்ற கட்சி தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. இலங்கையில தமிழ் மக்கள் அழிஞ்சிட்டு இருக்கும் போது அது கை கட்டி நின்று வேடிக்கை பார்த்தது காங்கிரஸ், துணை நின்னது திமுக. இப்போ இவங்க எல்லாரையும் ஆதரித்தது கம்யூனிஸ்ட் கட்சி. இந்த உலக தமிழ் இனம் நெடுமாறனை தான் மன்னிக்காது. தலைவன் உயிரோட இருக்காரு, இப்பதான் பேசின மகள் துவாரகா வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்ன நெடுமாறனை உலக தமிழ் மக்கள் மன்னிக்கவே மாட்டாங்க. எனக்கு எந்த பதட்டமும் இல்லை, எல்லாரும் என்ன பார்த்து தான் பதறாங்க. இந்திய எதிர்ப்பு போருக்கு எதிரானவர் பெரியார். ஏய் திராவிடா, உனக்கு தலைவர் பெரியார் மட்டும்தான். ஆனா தமிழர்கள் எங்களுக்கு எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க. தமிழ்நாட்டுல முதல் இந்திய எதிர்ப்பு போரை நடத்தினது பெரியார் என பேசுகின்ற துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வரலாற்றை தலையில் அடித்துக்கொண்டு சிரிச்சுட்டு தான் போகணும். தமிழ்நாட்டுல முதன் முதலா இந்தி பள்ளியை திணித்தவரே உங்க பெரியார் தான். இந்திய எதிர்ப்பு போரில் தமிழர்கள் தீக்குளிச்சப்ப கொலைகாரர்களா பார்த்தவர் பெரியார். கடன் தொல்லையால் தான் கீழப்பழூர் சின்னசாமி தற்கொலை செஞ்சதா இழிவுபடுத்தி பேசினவர் பெரியார். இந்திக்கு எதிராக போராடுற கருங்காலிகளை பெட்ரோல் டீசல் கொண்டு அழிங்க அப்படின்னு சொன்னவர் தான் பெரியார். திரும்ப திரும்ப சொல்றேன், இதை பெரியார் மண் பெரியார் மண்னு சொன்னா கொலை வெறியாகிடும். இது சேர சோழ பாண்டியர் மண், பூலித்தேவர் மண், வேலுநாச்சியார் மண், முத்துராமலிங்க தேவர் என்கிற பெருமகனாரின் மண். இது என் மண், தமிழ் மண், பெரியார் மண் அல்ல. அட எங்களுக்கு பெரியாரே மண்ணுதாயா அப்படின்னு சீமான் ரொம்ப வீராவேசமா புதுக்கோட்டையில பேசியிருக்காரு. இவருக்கு இத்தனை எதிர்ப்புகள் வந்தும் இன்னுமே அடங்காம திரும்ப திரும்ப பெரியாரை பத்தி அவதூறா பேசிட்டே இருக்காருன்னா இவருக்கு எந்த பின்புலமும் இல்லாமலா இப்படி பேசுவாரு? பெரியாரை பற்றிய பேச்சுகளை எப்பதான் சீமான் நிறுத்த போறாரு? இன்னும் வேற ஏதாவது மிகப்பெரிய பிரச்சனை கிளம்புனாதான் சீமான் மேல பயங்கரமான ஆக்ஷன் எடுப்பாங்க போல. கைது பண்ணா அதுவே இவருக்கு ஒரு பெரிய விளம்பரம் ஆகிரும். அதனாலதான் ஆளுங்கட்சியும் சரி காவல்துறையினரும் சரி இவரை வந்து அப்படியே விட்டுருக்காங்க. இவர் பேசுற பேச்செல்லாம் பார்த்தா கண்டிப்பா இவரை அரெஸ்ட் பண்ணாம விட மாட்டாங்க போல.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236, 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.
தமிழ்நாடு காவல்துறையே ரொம்ப குறைவா மதிப்பிடுறீங்க மிஸ்டர் நிவாஸ். லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமித்தி வாழ்ற போலீஸ்காரங்க தமிழ்நாடு காவல்துறை.
நேற்று நான் இன்று நீ திகில் கிளப்பும் அதிரடி ஆக்ஷன் திரைப்படம் OTT பிளஸில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. காணத் தவறாதீர்கள்.